அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, கல்வியும் இஸ்லாமிய சமுதாயமும் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயத்தை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வகையில் உலகத்தில் எத்தனையோ மதங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் இருக்கின்றன.
மற்ற மதங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே அதிகபட்சமாக ஆன்மீகம் சம்பந்தமாகத்தான் பேசும். அதிலே நிறைய ஆன்மீகம் இல்லாமல் சும்மா ஒரு எந்த விதமான கோட்பாடும் இல்லாமல் மதம் என்றெல்லாம் இருக்கிறது. வேதம் என்று வைத்திருக்கக்கூடியவர்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தமாகத்தான் அந்த வேதங்கள் சொல்லும், அந்த போதகர்கள் பேசுவார்களே ஒழிய மனிதன் எப்படி வாழ வேண்டும், இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும், ஆன்மீகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் இஸ்லாத்தை தவிர வேறு எதிலையுமே சொல்லப்படலை. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் இந்த உலகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் நம்மளுடைய முன்னேற்றத்திற்காகவும் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருப்பது கல்விதான். இந்த கல்வியை பற்றி மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அளவுக்கு பெரிய பெரிய கல்வியாளர்கள் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாம் கல்வியை ரொம்ப ஒரு முக்கியத்துவப்படுத்தி சொல்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், முதன் முதல்ல இறங்கிய வசனம் நபியே நீங்கள் படியுங்கள் அப்படின்னு தான். ரசூலுல்லாஹ்வுக்கு படிக்க தெரியாது, எழுதவும் தெரியாது. ஆனாலும் அவர்களுக்கு வந்த முதல் கட்டளை என்ன? இக்ரஹ், நபியே நீங்கள் படியுங்கள். எனக்கு படிக்க தெரியாதுங்கிறாங்க. மா அனகாரி உன், நான் படிக்கக்கூடியவனாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் உமது இறைவனுடைய திருநாமத்தால் படியுங்கள் என்று சொல்லி முதன் முதலாக அருளப்பட்ட முதல் வகி செய்தியே படிக்க சொல்லி தான் வந்துச்சு. அப்ப படிப்பு தான் இந்த உலகத்துல வந்து ஒரு கௌரவமாகவும் கண்ணியமாகவும் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒரு காலத்தில் எத்தனையோ தாழ்ந்தவர்கள் என்று சொன்னக்கூடியவர்கள் இன்றைக்கும் அப்படி இருக்கிறாங்க. ஆனா கல்வியில மேலிடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சலிட்டு அடிக்கக்கூடிய, அவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய காட்சியெல்லாம் நீங்க பாக்குறீங்க. சாதி என்ற அடிப்படையில் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அவன் வகிக்கக்கூடிய அதிகாரத்திற்கு மரியாதை செலுத்தியாக வேண்டும். ஒரு ஐஏஎஸ்ஆ இருக்கிறாரு, ஒரு கலெக்டரா இருக்கிறாரு, ஒரு முக்கியமான ஒரு பதவியில இருக்கிறாரு, ஒரு டாக்டரா இருக்கிறாரு. இங்கெல்லாம் போனா என்ன செய்யணும்? அவனுக்கு உண்டான மரியாதையை செலுத்தியாகணும். அப்படியான விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் தன்மானத்தோடு வாழ்வதற்கும் இந்த உலகத்துல வந்து ஆட்சி அதிகாரத்தில் நம்ம பங்கு பெறுவதற்கும் கல்வி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பத்ரு போர்க்களத்துல நடந்த ஒரு சம்பவம், இஸ்லாத்தினுடைய கை ஓங்கி வெற்றி பெற்றுறாங்க ரசூலுல்லாஹ். பல போர் கைதிகளை என்ன செய்யறாங்க, பிடிக்கிறாங்க. போர் கைதிகளை பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்து என்ன செய்யறாங்க, ஆலோசனை பண்ணி என்ன செய்யலாம், இவர்கள் வந்து ஈட்டுத் தொகையை பெற்றுக்கொண்டு விடுவிச்சிருவோமா அல்லது என்ன செய்யலாம்ங்கிற ஒரு ஆலோசனை ஒன்று நடக்குது. அதுல உமர் அலி அல்லாஹ் தவிர எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா ஈட்டு தொகையை வாங்கிட்டு விட்டுருவோம். உமர் அலி அல்லாஹ் மட்டும் தான் சொன்னாங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளிடுவோம்னு. இவங்களை விடக்கூடாது, நமக்கு எதிராக ஆயுதம் தூக்கி வந்திருக்கிறாங்க, சொந்த ஊரை விட்டு நம்மளை விரட்டி இருக்கிறாங்க, நமக்கு எல்லா வகையிலும் கேடு கெடுதலை செஞ்சு இங்கேயும் வாழ விடாம நம்மளை ஆக்கியிருக்கிறாங்க. இவர்கள் நம்மளை சொந்தக்காரர்களாக இருந்தாலும் இவர்களை வாழ விடக்கூடாது, இனி போனா அடுத்து நம்மளை நோக்கி வருவார்கள் என்று சொல்லி அவங்க தான் சரியான ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அல்லாஹ் அதை தான் அங்கீகரிக்கிறான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் இவர்கள் போன்றவர்கள் என்ன ஆலோசனை சொன்னார்கள் என்றால், ஈட்டு தொகையை வாங்கி கொண்டு கைதிக்கு கொடுக்கக்கூடிய பிணை தொகையை வாங்கி கொண்டு விட்டு விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே பிணை தொகையை வாங்கி கொண்டு விட்டுடுறாங்க. ஆனா பிணை தொகை கொடுக்க முடியாத ஒரு சில கைதிகள் இருக்கிறாங்க, போர் கைதிகளாக அடிமைகளாக பிடிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க, உங்களில் கல்வி கற்றவர்கள், உங்களுக்கு அந்த அந்த படிப்பு அறிவு இருக்கக்கூடியவர்கள் வந்து எங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லி கொடுத்து விட்டு நீங்க ரிலீஸ் ஆகி கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவை போடுறாங்க. படிக்க தெரியாதவர்கள், எழுத தெரியாத, பார்த்து படிக்க தெரியாத, எழுத தெரியாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறாங்க. போர் கைதியை ரிலீஸ் பண்ணுவதாக இருந்தால் கூட எங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அவங்க என்ன கல்வியை கற்றுக் கொடுப்பாங்க? குர்ஆனை கற்றுக் கொடுக்க போறாங்க. அவங்களுக்கு தான் குர்ஆன் தெரியாத, அவங்க தான் இஸ்லாத்துல இல்லையே, இஸ்லாம் எதிரியாவோட இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் என்ன கல்வின்னா அந்த ஆபா கல்வி தான், ஆனா ஆவனா கல்வியை தான் என்ன செய்வாங்க, கற்றுக் கொடுப்பாங்க. அந்த கல்வியை எங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு நீங்க ரிலீஸ் ஆகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் அப்ப கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் படுத்தி சொல்றாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் செய்த அதிகம் அதிகமா செய்த பிரார்த்தனையில என்ன, ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி அறிவை அதிகமாக்குவாயாக, கல்வி ஞானத்தை எனக்கு அதிகமாக்குவாயாக என்ற ஒரு பிரார்த்தனையும் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதுபோக இறைவனுடைய வேதமாக இருக்கக்கூடிய திருக்குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல சும்மா வெறும் தொழுகுங்கள், நோன்பு பிடிங்கள், ஜக்காத்து கொடுங்கள், அது மட்டுமா சொல்லப்பட்டிருக்குது? அதுல சிந்திக்க சொல்லி வரக்கூடிய வசனங்களை எடுத்துக்கொண்டாலே அத்தனையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்விதான். இன்னைக்கு நம்ம புவியியல்னு சொல்றோம், பூமியை பத்தி பேசுது. விண்ணியல்னு சொல்றோம், வானத்தை பத்தி பேசுது. தாவரவியல்னு சொல்றோம், மரங்களை பத்தி பேசுது. என்னது கடலை பத்தி பேசுது. எல்லா துறைகளை பத்தி பேசுது. அது அல்லாஹ் சிந்திக்கவே சொல்றான். வானம் பூமி எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதையும் இரவு பகல் எவ்வாறு மாறி மாறி வருகிறது என்பதையும் அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? சிந்தித்தால் அவர்கள் நல்லுணர்வு பெறுவார்களே. இதையெல்லாம் அல்லாஹ் வீணுக்காக படைக்கவில்லை என்ற வசனம் இருக்கிறது. இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் ஏராளமான விஷயங்கள் சிந்தியுங்கள், படியுங்கள், அறிவு நல்லுணர்வு பெறுங்கள் என்று சொல்லி ஏராளமான வசனங்களும் நபிமொழிகளும் இருக்கக்கூடிய நேரத்துல நம்மளுடைய சமுதாயம் கல்வியில ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அதுக்கு இந்தியாவை பொறுத்தளவுக்கு நியாயமான ஒரு காரணம் இருக்குது, ஆனால் அது நியாயமற்றது. காரணம் நியாயமானது, ஆனால் நியாயமற்றது. இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திற்காக என்ன செஞ்சாங்கன்னா ஆங்கில வழி கல்வி படிப்பது ஹராம் அப்படின்னு சொன்னாங்க, படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. பதவி பட்டங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் அதை விட்டு வெளியாங்கன்னு சொன்னாங்க. முஸ்லீம் லீடர்கள், முஸ்லீம் தலைவர்கள், உலமாக்கள் ஒரு பக்கம் அந்த மாதிரி சொன்னாலும் காந்தி போன்றவர்களும் அந்த கொள்கையை சொன்னார்கள். ஒத்துழையாமை இயக்கம், இந்த லால் பகதூர் சாஸ்திரி, சர் பகதூர் சாஸ்திரி, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய உயர் பதவிகள்லாம் விட்டு வெளியே வந்துருங்க. காந்தி சொன்னதை யாரும் கேட்கல, முஸ்லீம்கள் தான் கேட்டாங்க. முஸ்லீம் அறிஞர்கள் சொன்னதை முஸ்லீம்கள் தான் கேட்டாங்க, வேற யாரும் கேட்கல. பெரிய பெரிய படிப்புல இருந்தவர்கள், பெரிய பெரிய அதிகாரத்தில் இருந்தவர்கள், உயர்மட்ட பதவியில் இருந்த அனைவரும் என்ன செஞ்சாங்க, வெளியே வந்ததின் காரணமாக அந்த இடத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டார்கள். அப்படியே இருந்தவர்கள் அப்படியே இருந்து கொண்டார்கள். அவருடைய வம்சாவளிகள், சந்ததிகள் வாழையடி வாழையாக கல்வியில் என்ன செஞ்சாங்க, முன்னேறி போனாங்க. ஆனா நம்ம சமுதாயம் ரொம்ப பின்ன பின்னோக்கியே வந்தது, கல்வியில ரொம்ப பின்தங்கி இருந்தோம். ஆனா இன்றைக்கு தான் கல்வியில ஓரளவுக்கு நம்ம சமுதாயம் முன்னேறி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த கல்வி கூடங்கள் இதற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. கல்வியை கற்று நம்ம ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்துடலாம், சமுதாயத்தை தூக்கி நிப்பாட்டிடலாம், அந்த குடும்பத்தை தூக்கி நிப்பாட்டிடலாம், நம்ம ஒரு முன்னுக்கு போயிடலாம் என்று வரக்கூடிய நேரத்துல படிச்சு முடிக்கணுமா இல்லையா? படிக்கிறதா இருந்தா படிச்சு முடிக்கணும். எட்டாவது வரைக்கும் அரசாங்கம் என்ன செய்யுது, இலவச கல்விங்கிறாங்க. பத்தாவது வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய சமுதாயத்தில் இன்னும் ஒரு சாபக்கேடு என்ன அப்படின்ட்டா பாஸ்போர்ட்.
இந்த பாஸ்போர்ட்டுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் மதிப்பு குறைஞ்சிருக்கிறதே ஒழிய ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாஸ்போர்ட் தான் பிரதானமானது. நீ என்ன படிச்சிருக்கிற அப்படிங்கிறத விட உன்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கிறதா, பாஸ்போர்ட் எடுப்பதற்காக சவுதி, துபாய் போன்ற நாடுகளுக்கு செல்வதற்காக இன்னைக்கு நம்ம சமுதாயத்தினுடைய மக்களுக்கு நாலு வயசை கூட்டிட்டாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு வயசுல இன்னைக்கு ஒருத்தர் இருந்தாண்டா அவன் பாஸ்போர்ட்ல நாற்பத்தொன்பது வயசா இருக்கு. நாற்பது வயசுக்கு மேல வெளிநாடு போக முடியாத சூழ்நிலை ஆகி போயிருச்சு. அப்ப நாலு வயசு அஞ்சு வயசை கூட போட்டு மீசை இல்லாதவனுக்கு மீசையை வரைஞ்சு அவனை போட்டோ எடுத்து பாஸ்போர்ட் அடிச்சு சவுதிக்கு எடுத்து அந்த மாதிரியாக இந்த மாதிரியெல்லாம் வெளிநாட்டு மோகங்கள் ஒரு பக்கம் இருந்ததுனால கல்வியில ரொம்ப நம்ம என்ன செஞ்சோம், பின்தங்கி போயிட்டோம். ஆனா இன்னைக்கு கல்வியில ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து வரக்கூடிய நேரத்துல இந்த பள்ளிக்கூடங்கள்ல நடக்கக்கூடிய அந்த வசூல் வேட்டை இருக்கா இல்லையா, அது பிரமிக்கக்கூடிய வகையில மிகப்பெரிய ஒரு மலைப்புல கொண்டு வந்து நிப்பாட்டுது. இப்ப வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையுமே என்ன செய்யுதுன்னா அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அதுபோல் சில முஸ்லீம்கள் ஊர்களில் வந்து என்னது அரசாங்க உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களும் இருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய படிப்புகளே போதுமான படிப்பு. சரியான முறையில் மாணவர்கள் கவனம் செலுத்தி படிப்பார்களே ஆனால், படிக்க வேண்டும் என்ற அக்கறையோடு படிப்பார்களே ஆனால் அதுவே போதுமானது. இன்னைக்கு டென்த் ரிசல்ட் டுவெல்த் ரிசல்ட் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் தனியார் பள்ளிக்கூடங்களில் படித்தவர்கள் மாணவ மாணவிகளை விட அரசாங்க ஸ்கூல்ல படித்த மாணவ மாணவிகள் நல்ல ஒரு மார்க் எடுத்திருக்கிறாங்க, நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்திருக்கிறாங்க, மறுக்க முடியாது. அப்ப தனியார் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறோங்கிற பேர்ல இதுல தனியார் ஸ்கூல்ல சேர்க்கிறத பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு வசதி இருக்குது. நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடலாம், அப்படியாப்பட்டவன் கொண்டு போய் சேர்க்கிறான், காசு இருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கிறான் அப்படின்னு ஒரு பக்கம் விட்டால் கூட நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அன்றாடங்காட்சிகள், நம்மளுக்கு அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லை அப்படியானவர்களும் ஆசைப்படுறாங்க. இது எல்லாம் இந்த சமுதாயத்துல மோகம். என்ன மோகம்? சம்ப காசு பணத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு மோகம். நம்ம புள்ள பெரிய படிச்சு பெரிய டாக்டரா போயிடுறேன், பெரிய இன்ஜினியரா போயிடுறேன், பெரிய ஐஏஎஸ் படிச்சு போயிடுறேன், பெரிய அப்படி போயிடுறேன் இப்படி போயிடுறேன், படிச்சுட்டு இந்த நாட்டில் வேலை வைப்பாங்கன்னு அது கிடையாது. துபாய்க்கு ஏற்றி விட்டுருவோம், மலேசியாவுக்கு ஏற்றி விட்டுருவோம், சிங்கப்பூருக்கு ஏற்றி விட்டுருவோம், சவுதிக்கு ஏற்றி விட்டுருவோம், இப்படியாக வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய அதற்கு தான் படிக்கிறாங்க. அறிவை வளர்க்குவதற்காகவோ அல்லது குடும்பத்தை தூக்கி நிறுத்துவதற்காகவோ சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காகவோ இந்திய நாட்டில் நம்ம ஒடுக்கப்பட்டிருக்கிறோமே, பின்தங்கப்பட்டிருக்கிறோமே, கல்வி வேலை வாய்ப்பு நமக்கு மறுக்கப்படுகிறத, அதிகாரத்தில் நம்ம உட்கார்ந்து கொண்டு நம்ம சமுதாயத்தை தூக்கி நிறுத்துவோம், சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய அநியாயத்தை நம்ம தட்டி கேட்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல படிக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், காசு பணத்தை பேங்கில் போடணும், வீடு வாசலை கட்டணும், முன்னாடி ஒரு கார் நிற்கணும், வீட்டில் வாசல்ல ஒரு பைக் நிற்கணும், இப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கிறாங்க. இதுல நடுத்தர மக்களாக இருக்கக்கூடியவர்கள் அழகா கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா வசதியும் இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது, குறைபாடுகள் இது எல்லா இடத்துலையுமே இருக்கிறது. ஆசிரியர் பற்றாக்குறை என்பது தனியார்கள் நடத்தக்கூடிய இடங்கள்லயும் அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் ரெண்டு இடத்துக்கு போட்டு விட்டுருவாங்க, ரெண்டு ஸ்கூலையும் ஒன்னாக்கி விட்டுருவாங்க, அப்படியும் நடக்கிறது. இது என்ன செய்ய வேண்டும்? இதுக்கு தீர்வு ஈஸியாக கண்டலாம். அரசாங்கத்திடமிருந்து தீர்வு காணுவதாக இருந்தால் அதற்கு வழி இருக்கிறது. ஆனா நம்ம சமுதாய மக்கள் என்ன செய்யறாங்க, அரசாங்க ஸ்கூல் என்றால் அதை அனாதை ஸ்கூல் ஆக்கிட்டாங்க. அரசாங்கத்திலிருந்து அம்புட்டு காசு கொடுக்குறாங்க, அம்புட்டு ஸ்காலர்ஷிப் வருகிறது, நோட்டு புஸ்தகம் எல்லாம் இலவசமாக கிடைக்கிறது, பேக்கு பேனா பென்சில் முதற்கொண்டு இலவசமாக கொடுக்குறாங்க. இதை நம்ம சமுதாயத்தில் உள்ள மக்கள் பயன்படுத்துறாங்களா?
பயன்படுறாங்களா? அல்லது நம்ம பெரிய தன்னிறைவு பெற்றவர்களாக நம்ம இருக்கிறோமானா கிடையாது. தன்னிறைவு பெற்றவர்களாக இல்லாத நிலையிலையும் இதை பயன்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய நாம் இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒரு மாசம் சம்பளம் வந்தா தான் சாப்பிட முடியும். அதுல பாதியை கொண்டு போய் கட்டு, கடனை வாங்கு, கடனை கொடுக்கறதுக்கு வட்டிக்கு வாங்கு, வட்டியை கட்டுறதுக்கு வட்டிக்கு வாங்கு, இருக்கிற நகையை கொண்டு போய் பேங்கில் வை, வீட்டை கொண்டு போய் அடமான வை, கடைசியில இந்த மாதிரி வந்துடுற தெருவுக்கு வந்துடுறது. உதவி செய்யுங்க, கல்விக்கு உதவி செய்யுங்க, கடனா இருக்கிறது உதவி செய்யுங்க. நம்ம கல்வியை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த சக்தி இருக்குதோ அதுதானே செய்யணும். விரலுக்கு தக்கன தான் வீக்கம் இருக்கணும். வீக்கம் என்பது விரலை மீறின விரல் வெட்டி எடுக்கிற மாதிரி தான் போகும். வீக்கம் என்பது விரலுக்கு தக்கன இருக்கணும். அதை தாண்டி போகக்கூடிய நேரத்துல கேவலப்படுவதும் அசிங்கப்படுவதும் இந்த மாதிரி நடக்கிறதான் பார்க்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? நம்ம சக்திக்கு உட்பட்டு இன்னும் சொல்ல போனா இஸ்லாம் முஸ்லீம்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரிஸ்க் அளிக்கிறத பொறுத்தளவுக்கு அல்லாஹ் அவன் தன்னுடைய அதிகாரமாக சொல்றான். அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக அத்தாட்சியாக ரிஸ்க் அளிக்கிறத தான் அல்லாஹ் சொல்றான். நம்ம மக்கள் இப்ப இன்னைக்கு படிக்கிறது எதுக்காக படிக்கிறாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது தான் படிக்கிறார்களே ஒழிய ஒரு ஒழுக்கமா இருக்கணும், அறிவை வளர்த்து கொள்ளணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக படிக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியானவர்கள். வசதி வாய்ப்பா இருக்கணும், நல்ல சம்பளம் வாங்கணும், ராயல் சம்பளம் வாங்கணும், லாட் லாட்டா சம்பளம் வாங்கணும், பேங்க்ல போடணும், இதுக்காக படிக்கக்கூடியவங்க தான் அதிகமா படிக்கிறாங்க. இப்படி படிக்கக்கூடிய படிப்பு அல்லாவிடத்துல அது நல்ல படிப்பே கிடையாது. பயனுள்ள கல்வியை தான் சிறந்த கல்வி. இஸ்லாம் சொல்லக்கூடிய கல்வி என்பது பயனுள்ள கல்வி. இப்ப நம்ம நம்ம வசதிக்கு ஏற்ப, நம்ம நம்ம சக்திக்கு ஏற்ப அப்படித்தான் படிப்பையும் தேர்ந்தெடுக்கணும். சக்திக்கு மீறி என்ன செய்யக்கூடாது, நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது. அதே மாதிரி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எம்புட்டு தான் செஞ்சிருவாங்க. இதே ஒரு புலப்பா நம்ம தெரிஞ்சோம்னா ஊர்ல இருக்கக்கூடிய நூறு பேரும் உதவி தாங்கன்னு யாராவது ஒரு ஆள் ரெண்டு ஆள் போய் கேட்டா செஞ்சிருவாங்க. ஐம்பது பேர் எனக்கும் தாங்க எனக்கும் தாங்கட்டா எங்கிட்ட இருந்து கொடுப்பாங்க? கொடுக்குறவனு கொடுக்க மனசுலாம் போயிடும். இது என்னடா இதே புலப்பா திருறாங்க அப்படின்னு போயிருமா இல்லையா? அப்ப உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணமும் இல்லாமல் போயிடும். படிக்கிறதுக்கு எத்தனையோ படிப்புகள் இருக்கு. எல்லாரும் டாக்டர் தான் படிச்சாகணும் சட்டமா இருக்குது, எல்லாரும் இன்ஜினியர் படிச்சு தான் ஆகணும் தான் சட்டமா இருக்குது. எத்தனையோ இந்த டாக்டர் இன்ஜினியர்களை விட மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடிய படிப்புகள்லாம் இருக்கிறது. ஒரு ஐஏஎஸ் படிக்கக்கூடிய மக்கள் நம்மள எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு லாயர் படிக்க வக்கீல் படிக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? லாயர்லாம் படிச்சு அந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய சேவை செய்யலாம். இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்கு சமுதாயத்துக்கு பொய் வழக்கு போடப்பட்டு எத்தனையோ அலக்களிப்புகள் நடக்கிறது. சமுதாயத்துக்கு கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் இருக்கிறது. இன்னைக்கு அவர்கள் மற்றவர்கள் எல்லாம் தங்களுடைய நியாயங்களை வந்து கோர்ட்டில் தான் கொண்டு போய் தீர்த்துக்கிறாங்க. கோர்ட்ல வக்கீல், ஜனாதிபதி, அதாவது ஜட்ஜி போன்ற அவர்களை கையில வைத்துக் கொண்டு அவர்கள் தேவையானதை சாதித்துக் கொள்கிறார்கள். நம்ம அதுதான் சொன்னா பெரியார் ஒரு செய்தியில சொல்லக்கூடிய நேரத்துல நம்ம போராடி வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை, வெற்றியை வந்து அவன் கோர்ட்ல போட்டு தடை வாங்கிடுறான், ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப அந்த மாதிரியான படிப்புகள், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய படிப்புகள், நம்ம சமுதாயத்தில் இன்ஸ்பெக்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, போலீஸ் இன்ஸ்பெக்டரா எஸ்ஐ எத்தனை பேர் இருக்கிறாங்க, இதெல்லாம் எவ்வளவு ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம். அதே மாதிரி சமுதாயத்திற்கு இந்த மாதிரியான பொய் வழக்குகள் இதுல இருந்து எவ்வளவு தடுக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா இன்னும் சொல்ல போனா நம்ம சமுதாயத்துல ஒரு சிலர் அந்த காவலராக இருந்தால் கூட நமக்கு எதிராக தான் செயல்படுறாங்க.
நியாயம் நம்ம பக்கம் இருந்தாலும் நம்ம முஸ்லிம்களுக்காக செஞ்சோம்னா நீங்க சமுதாயத்துக்கு செஞ்சுட்டு பழியை தூக்கி போட்டுருவாங்க என்பதற்காக நமக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களையும் பார்க்கிறோம். அப்ப படிப்பு என்பது நம்ம நம்ம தகுதிக்கு ஏற்பத்தான் இருக்கணுமே ஒழிய சக்திக்கு மீறி இருக்கக்கூடாது. சம்ப அதாவது ரிஸ்கை பொறுத்த அளவுக்கு அவன் நாடியவருக்கு தான் கொடுப்பான். அதை நீங்க விலகிக் கொள்வதாக இருந்தா எத்தனையோ பெரிய பெரிய படிப்பு படித்தவர்கள் எல்லாம் டிகிரி கையில வைத்திருக்கக்கூடியவர்கள், மாஸ்டர் டிகிரி கையில வைத்திருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்கள் வந்து கை நாட்டு பேர் வழியாக இருக்கக்கூடியவன் கம்பெனியில வேலை பார்ப்பாங்க. பெரிய பெரிய கம்பெனி வச்சு நடத்துறது யாருன்னு பார்த்தா படிக்க தெரியாதவர்கள், கணக்கு வழக்கு தெரியாதவர்கள். அந்த மாதிரியான ஆளுங்க கையில நிறைய காசுகள் இருக்கிறது, நிறைய செல்வங்கள் இருக்கிறது. அவன் எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியாம ஒரு கம்பெனியை ஓபன் பண்றான். அதுல ரிஸ்க் தாராளமா வருது, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. படிச்சவன் வேலை இல்லாம சுத்திக்கிட்டு திர்றான். இவன் எதிர்பார்க்கிற சம்பளத்தை விட கூட சம்பளத்துக்கு வேலை பார்க்கறாங்க. கொஞ்ச காணும் சம்பளம் கிடைச்சாலும் நான் வேலை பார்க்கறதுக்கு ரெடிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஊருக்கு இன்ஜினியர் படிச்ச நூறு பேர் இருக்கிறான். ஊருக்கு என்னது டிகிரி கையில வச்சுக்கிட்டு சும்மா சுத்திக்கு தெரிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லை. படிச்ச ஐம்பது பேருக்கு வேலை கிடைச்சிருமா? வேலை கிடைக்கிற ஐம்பது பேர் நல்லா போயிருவாங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம சமுதாயம் சிந்திக்கிறது இல்லை. ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் அல்ல, அவன் நாடியவர்களுக்கு தான் அளிப்பான். நீ என்னதான் பெரிய படிப்பு படிச்சு என்ன இருந்தாலும் அவன் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்க நாடவில்லை என்றால் குறைத்து கொடுக்க வேண்டும் என்று நாடி விட்டானேயானால் தலைகீழ நின்றாலும் என்ன செய்யாது, ஒண்ணும் கிடைக்காது. என்னது விளக்கெண்ணையை உடம்புல ஊத்திக்கிட்டு உருண்டால் கூட ஒற்றை மண்ணு தானங்க ஒட்டும். பூமியில உள்ள மண்ணை மட்டும் ஒட்டிருமா? விளக்கெண்ணையை ஊத்தி உருண்டான், அதனால பூமியில உள்ள மண்ணை மட்டும் ஒட்டு மட்டும் ஒட்டுமா? ஒற்றை மண்ணு தான் ஒட்டுமா? அப்ப நம்மளுடைய முயற்சிகளை எப்படி இருக்கணும்னா நம்ம சக்திக்கு ஏற்ப இருக்கணும். ஆசைப்படுங்க, தப்பு கிடையாது. அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, தப்பு கிடையாது. நீங்க சக்திக்கு மீறி என்ன செய்யாதீங்க, நீங்க அடுத்தவர்கள்ட்ட போய் நிக்காதீங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம சமுதாயம் சார்ந்த கல்வி கூடங்கள்னு வச்சிருக்கிறாங்க. இவங்க அரசாங்கத்துல வாங்கக்கூடிய நேரத்தில் எப்படி வாங்குறாங்கன்னா, நாங்க சமுதாய கல்வி கூடம் அரசாங்கமும் கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் பெற்றுக் கொள்றாங்க. சமுதாய கல்வி கூடம்டா அந்த பள்ளி திறக்க போறோம், நாங்க ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் அஞ்சு வரைக்கும் திறக்க போறோம், ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் திறக்க போறோம், டென்த்து டுவெல்த்து நாங்க வச்சிருக்க போறோம் அப்படின்லாம் சொல்லி என்ன செய்யறாங்க, அரசாங்கத்துல பர்மிஷன் வாங்கி லைசன்ஸ் வாங்கி தனியாராக நாங்க ஆசிரியர் போட்டு நாங்க நடத்திக்கிறோம்னு வாங்குறாங்க. ஆனா வாங்கக்கூடிய அவர்கள் சொல்லும் போது என்ன செய்யறாங்க, நாங்க சமுதாயத்திற்கு பாதுகாப்பா இருப்போம், எங்க சமுதாயத்திற்கு நாங்க சலுகை வழங்குவோம், எங்க சமுதாயத்துக்கு இத்தனை பெர்சன்டேஜ் நாங்க கொடுப்போம் என்று சொல்லி வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் செய்யறாங்களா? இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்கு அவர்கள் பாடுபடுறாங்களா? சமுதாயத்தினுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல அவங்க பங்கு பெறாங்களா? சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் உதவி செய்கிறார்களா? ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு கிடைக்குது அம்புட்டையும் வாரி சுருட்டக்கூடியவங்களா இருக்கிறாங்க. எம்புட்டு கிடைச்சாலும் வர்ற வரைக்கும் லாபம், கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கூட சலுகை காட்ட மாட்டேங்கிறாங்க. இவர் ரொம்ப இல்லாதவன்ல பாப்பா உனக்கு காசு மானம் படிச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லக்கூடியதான் கல்வி நிறுவனங்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்குதா? நம்ம சமுதாயத்தினுடைய பேரை பயன்படுத்தி என்ன செய்யறாங்க, கல்வி நிலையங்களை திறக்கிறாங்க. திறந்து சமுதாயத்திற்கு சேவை செய்யறாங்களா? சமுதாய மக்கள் அடித்தட்டு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு தரமான கல்வியை கொடுக்குறாங்களா? நீ அப்ப இங்க வந்தேன்னு கேட்கறாங்க. உனக்கு தான் ஒண்ணும் இல்லை, வசதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, நீ எங்க வந்து படிக்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில இருக்குதா? அடித்தட்டு மக்கள் மட்டத்தில் இருக்கக்கூடிய நீ நல்லா படிக்கக்கூடியவனா இருக்க, என் என் ஸ்கூல்ல வந்து சேர்ந்துக்க, நீ அரசாங்க ஸ்கூல்ல படிக்கிற அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்களா?
ரெண்டாவது, அரசாங்க ஸ்கூல்ல படித்து டுவெல்த் எக்ஸாம் எழுதி நீங்க ஃபர்ஸ்ட் குரூப்ல எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணீர்களே ஆனால் உங்களுக்கு டாக்டர் கல்வியே இலவசமாக கிடைக்கும். இது பிரைவேட்ல ஒன்றும் உங்களுக்கு கிடைக்காது. பல கோடிகள் செலவழிக்கணும், பல லட்சங்களை நீங்க செலவழிக்கணும். அஞ்சு வருஷம் படிச்சு முடிக்கிறதுல தாலி அறுத்து தின்றுவாங்க, அவ்வளவு காசு செலவழிக்கணும். அரசாங்க ஸ்கூல்ல படிச்சுட்டு போனீங்கன்னா அவங்கெல்லாம் நல்ல டாக்டரா இல்லையா? டென்த்து டுவெல்த்து எல்லாம் வந்து அரசாங்க ஸ்கூல்ல படிச்சவங்க எல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலையா? அவர்கள்லாம் அறிவற்றவர்களா, அறிவு இல்லாதவர்களா? அப்ப படிக்கக்கூடியவர்கள் வந்து எங்க இருந்தாலும் படிப்பாங்க. கெட்டு போகணும் கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய குழந்தை வந்து எங்க இருந்தாலும் கெட்டு போகும். நீ எவ்வளவு பெரிய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வைத்திருந்தாலும் கெட்டு போயிடுவான். நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவன் எவ்வளவு கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லா இருப்பான். அப்ப இந்த பேசிக்கான விஷயம் குழந்தை வளர்க்கக்கூடிய வளர்ப்புல தான் அந்த விதம் இருக்கிறது. குழந்தையை நம்ம எப்படி வளர்க்கிறோமோ அதுலதான் அவன் நல்லா படிக்கிறதும் கெட்டு போறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சேருவார நம்ம செக் பண்ணணும். யாரோட சேர்றான், யாரோட போறான் வாரான், அவனுடைய பழக்க வழக்கம் என்ன, அவனுடைய நண்பருடைய சகவாசம் என்ன, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, அதை நம்ம பார்க்கணும். பழமொழி சொல்லுவாங்களா இல்லையா, கண் பன்றியோட சேர்ந்த கன்றும் என்ன செய்யும், அப்படித்தான் போயிடும். அப்ப என்ன செய்யணும், அந்த மாதிரியான சேர்க்கையை தவிர்க்க சொல்லணும். நல்ல ஒரு நல்ல பிள்ளைகளோட மார்க்கம் அறிந்த மார்க்கத்தோட இருக்கக்கூடிய பள்ளிவாசலோட தொடர்பு இருக்கக்கூடிய குர்ஆன் ஹதீஸை படிக்கக்கூடிய இறைவன் பால் என்னது ஈடு இறைவனுடைய அந்த அச்சத்தின் மீது ஈடுபாடு கொண்டு பயந்து கொண்டு மறுமையை பற்றி சிந்தனையோடு வாழக்கூடிய குழந்தைகளாக இருக்குமேயானால் பல நேரங்களில் தவறான வழிகளில் செல்லக்கூடிய நேரங்கள் இருந்தாலும் சுதாரித்துக் கொள்வார்கள். நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்புல தான் இருக்கிறது. அப்ப இந்த விஷயத்தை நீங்க பார்க்கணும். அது போக நம்ம இந்த சமுதாயத்திற்காக போராடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் மூன்றரை சதவீத இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறோம். நம்ம சும்மா ஒன்றும் கொடுத்துடல. இதே கலைஞர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து முஸ்லீம் லீக்கினுடைய ஒரு தலைவர் சமதுன்னு நினைக்கிறேன், சமதா லத்தீபா, அவங்க வந்து எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வேணும் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் நீங்க சமுதாயத்தில் என்ன பிரச்சனையை உண்டாக்குறீங்களா, நீங்க கலவரத்தை உண்டாக்குறீங்களான்னு கேட்டாங்க. அதே கலைஞர் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. கொடுக்க வச்சோம், போராட்டம், அறவழி போராட்டம் கொடுக்க வச்சு அந்த இடஒதுக்கீடு நிரப்பணுமா இல்லையா? நூத்துக்கு மூன்றரை பேர், இருநூறுக்கு ஏழு பேர் நிரப்புறதுக்கு ஆள் இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி இந்த இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கிறோம், அதுக்கு நம்மளுக்கு ஆள் இல்லை. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் மூணே முக்கால் லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கோட்டாக்கள் இருக்கிறது. அதை ஃபுல்லா பண்றதுக்கு ஆள் இல்லை, அதுல போய் சேர்றதுக்கு ஆள் இல்லை, நமக்குரிய கோட்டாவில் போய் இணைந்து கொள்வதற்கு ஆன்லைன்ல பார்த்து அப்ளிகேஷனை ஃபுல் பண்றதுக்கு ஆள் இல்லை, அது சரியான முறையில் தகவலை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு சமுதாயத்தில் யாரும் இல்லை. இப்படி இருந்தா சமுதாயம் எப்படி உருப்படும்? ஒரு சமுதாயத்தை வழி நடத்தக்கூடியவர்கள் சரியா இருக்கணுமா இல்லையா? அவர்கள் சரியான கைடு பண்ணணும். என்ன படிக்கணும், எங்க படிக்கணும், எந்த படிப்பு படிச்சா என்னென்ன வேலை கிடைக்கும், அது எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கலாம், எப்படி அதிகாரம் பண்ணலாம், எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். நம்ம சமுதாயத்துல வந்து இந்த அரசியல்னு சொல்லி தான் சரி நாசமா போறாங்க. அரசியலுங்களாம் ரெண்டாம் பட்சமா தான் இருக்கணும். அதிகாரம், முதல் அதிகாரம் என்பது அந்த கல்வி அதிகாரம் தான். ஐஏஎஸ் படிச்சா கலெக்டரா போகலாம், கலெக்டரா போனா ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்யலாம், இன்ஸ்பெக்டரா போனா அந்த ஏரியாவே என்ன செய்யலாம், சரௌண்டிங்க ஆட்சி செய்யலாம். அப்ப இந்த மாதிரியான அதிகார மட்டத்துல போறதுக்கு பதிலாக எம்எல்ஏ எம் எம்பின்னு போறாங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்க போய் என்னத்தை சாதிச்சாங்க? இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் எத்தனையோ எம்பிக்கள் போயிருக்கிறாங்க, எத்தனையோ எம்எல்ஏக்கள் போயிருக்கிறாங்க. அவங்க போய் சாதிச்சது என்ன? ஒண்ணுமே சாதிச்சது கிடையாது, ஒண்ணுமே செஞ்சது கிடையாது சமுதாயத்திற்கென்று. அவர்கள் தங்களுக்கு உண்டான வருமானத்தை உறுதிப்படுத்தி கொண்டார்கள். மாசம் முடிஞ்சா சம்பளம், அது எம்எல்ஏவா இருந்தாலும் சம்பளம், எம்எல்ஏ இல்லாம எக்ஸ் எம்எல்ஏ போட்டு சம்பளம், எம்பியா இருந்தாலும் சம்பளம், எம்பியா இல்லாம எக்ஸ் எம்பி போட்டு சம்பளம், சாவுற வரைக்கும் பென்ஷன் வந்துகிட்டே இருக்கா இல்லையா? இதை தவிர என்ன இருக்கு? அதை சமுதாயத்துக்கு செலவழிச்சாங்களா? அவங்க வாங்குற சம்பளத்தை சமுதாயத்துக்கு கொடுத்தாங்களா? ஊர்ல இருக்கக்கூடிய நல நலத்திட்டங்களுக்கு கொடுத்தாங்களா? இந்த வகையில கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டும் பாராட்டலாம். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அலவன்ஸ் இருக்கா இல்லையா? எம்பி எம்எல்ஏ அலவன்ஸ், அதை அவங்க எடுத்துக்கிற முடியாது, கொண்டு போய் கட்சியில கொடுத்துருவாங்க. கட்சி அந்த கட்சியினுடைய வளர்ச்சி சமுதாயத்திற்கு அவங்களுக்கு தேவையானது எல்லாம் எடுத்துக்கிட்டு இவருக்குன்னு ஒரு சம்பளம் கொடுப்பாங்க. அந்த சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்தவே முடியாது, அதைத்தான் கையில கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது ஆர்கனைஸ் இருக்கா நம்மள்ட்ட? அரசியல் கட்சின்னு ஆயிரம் கட்சிகள் இருக்குது, நாற்பது கட்சிகள் இருக்கிறது. ஒண்ணு சேர்றதுக்கு உண்டான எத்தனையோ வாய்ப்புகள் வழிகள் இருந்து ஒண்ணு சேரவே மாட்டேங்கிறாங்க. அப்ப இப்படி போகுது. இது நமக்கு தேவை கிடையாது. இது ரெண்டாம் பட்சமா இருக்கணும். முதல் த முதல் தரத்தில் எது இருக்கணும்? ஆட்சி அதிகாரம் நம்ம கையில வர வேண்டும் என்றால் நம்ம சமுதாயத்தில் ஜனா ஏதாவது லாயர்கள் யாராவது இருக்கு, அதிகமான லாயர்கள், லீடிங் லாயர்கள், கிரிமினல் லாயர்கள் யாராவது இருக்கிறாங்களா? சமுதாயத்தில் எத்தனையோ விதமான கேசுகள் போட்டு எவ்வளவு அலக்களிக்கப்படுகிறது, சமுதாயத்தினுடைய சொத்துகள் எத்தனையோ சூறையாடப்படுகிறது, சமுதாயத்தினுடைய பள்ளிவாசல்கள் சூறையாடப்படுகிறது. இதெல்லாம் தட்டி கேட்டு ஸ்டே வாங்கி அந்த அளவுக்கு இருக்குதா? இன்டர்நேஷனல் கோர்ட்ல கொண்டு போய் கேஸை போட்டு அதை வழக்கு வாதாடுவதற்கு ஆள் இருக்குதா? ஆனா மலேசியாவில் செஞ்சாங்க. மலேசியாவில் வந்து ஹிண்ட்ராப் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்ன செஞ்சு, இந்து அமைப்பு, அவங்க போய் இன்டர்நேஷனல் கோர்ட்ல கொண்டு போய் போட்டு அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க. அப்படி நம்ம பாபர் மசூதி பிரச்சனையை சால்வ் பண்ண முன் வந்திருக்கிறோமா? என்ன எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் நம்ம முன் வந்திருக்கிறோமா? அப்ப நம்ம சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? கல்வியை விட்டு வெளியேறி சென்று கொண்டிருக்கிறது. சும்மா காசு பணத்திற்காக படிக்க கூடாது. அல்லா நாடு நாண்டா நீ படிக்காதவனுக்கு அல்லா கொடுப்பான். நம்ம பாக்குறோமா இல்லையா? இப்ப உங்க ஊரை எடுத்துக்கிறங்க, நீங்க பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்க எத்தனை பேர் வசதியா இருக்கிறீங்க? ஒன்னும் படிக்க தெரியாதவங்க எத்தனை பேர் வசதியா இருக்கிறீங்க? நீங்க உங்க பார்த்தாலே தெரியும், நீ பெரிய படிப்பு படிச்சு ஒண்ணு ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்ட. உன் பக்கத்துல கூலி வேலை வைப்பான், அதாவது சும்மா ஒரு சின்ன ஒரு கடையை திறப்பான், கூட்டம் கூண்டு வந்து சம்பாரிச்சு அள்ளி கட்டிட்டு போயிடுவான். அப்ப காசு பணம் தான் படிப்பு இல்லை, அறிவு வளரணும், சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். இதுல வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடியது நம்ம சமுதாயத்துக்கு ஓரளவுக்கு சேஃப்டியானது, பொருளாதாரம் அதிகமாக செலவழியாது, வேஸ்டா போகாது. கல்விக்கென்று என்னது மாசம் ஃபீஸு கட்டணும், வாடகை வா வேன் வாடகை பஸ் வாடகைன்னு தனியா போகுது, ஆறு மாசத்துக்கு ஒருக்க செமஸ்டர்னு போட்டு அறுக்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட காசுகள் அழிஞ்சு நாசமா போகுது. அந்த அரசாங்கத்துல வந்து எல்லாம் இலவசமா கொடுக்குறாங்க, எல்லாம் ஃப்ரீயா இருக்கிறது. தரமான படிப்பார், படிக்கக்கூடிய மாணவர்கள் எங்கேயும் படிப்பார்கள். அப்ப இதையும் நீங்க என்ன செய்யணும், கவனத்துல கொள்ளணும். சமுதாய கல்வியினுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடணும். கல்வி அதிகாரம் தான் முதல் அதிகாரம். அதுதான் அந்த சமுதாயத்தை இந்த நாட்டில தலைநிமிர செய்யும் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப சமுதாய தலைவர்களும் சமுதாய இயக்கங்களும் வழிநடத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.